ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், தமிழுங்கிறது வெறும் மொழி மட்டும் கிடையாது, அறிவு அப்படின்னு சொல்லியிருக்கோம். வரப்பு உயர நீர் உயரும்னா வரப்புகள் நீரை உருவாக்குகின்றன்னு சொல்லியிருக்கோம். தமிழர்களே நம்புற மாதிரி இல்லை. ஒரு 30 இளைஞர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள், சுத்தமான ரத்தம்னு தான் நினைக்கிறேன் நான், நம்புனாங்க. இங்க பாருங்க, வரப்ப பாருங்க, எவ்வளவு உயரம் வரப்பு பாருங்க. தண்ணீரே இல்லாத மாவட்டம் தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டோட பாலைவனம் ராமநாதபுரம். அதுல வரப்பை உயர்த்தி முதல் வருஷம் சீமக்கருவேல் காடு சுத்திரும். அந்த காட்டை அழிச்சு சீமக்கருவேலுக்கு மத்தியில இருக்குதுங்க இந்த தோட்டம். முதல் வருஷம் அப்படியே உழுது, உப்பு தண்ணீர், இந்த 4-5 மாவட்டமும் உப்பு தண்ணீர், தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், திருநெல்வேலி எல்லாம் உப்பு தண்ணீர் தரைக்கும் கீழே. மழையை பொழிய வச்சு மழையை உண்டாக்க முடியும். வரப்புகள் நீரை உருவாக்கும், மேகக்கூட்டங்களை உருவாக்கும், மழையை கொண்டு வரும் அப்படின்னு முதல் வருஷம் மழையை உருவாக்கி 4.5 மூட்டை நெல் ஏக்கருக்கு விதைச்சது தான். அப்படி தூணது தான், களை எடுக்கல, எந்த இடுபொருளும் கிடையாது, துளி விஷம் கிடையாது, பூச்சி மருந்து கிடையாது, எதுவுமே கிடையாது. நெல்லை உழுதுட்டு தூணதோட சரி, சீமக்கருவேல் காட்டை அழிச்சு அப்படியே சரியா. ரெண்டாவது வருஷம் ஏக்கருக்கு 9 மூட்டை. அடுத்தது மூணாவது வருஷம் விளையறதுக்காக காத்துட்டு இருக்கு. நீரை உருவாக்க முடியும்னு நிரூபிச்சிருக்கிறாங்க இந்த மாணவர்கள். அதோட இல்ல, இந்த வரப்பு பயிர்கள்லாம் பாருங்க, தண்ணீரே இல்லாம இந்த கோடையில எப்படி வளர்ந்து நிக்குது பாருங்க. 110 டிகிரி 115 டிகிரி வெயில் அடிக்கிற பூமியில நெடுக்கிலும் பாருங்க, வாழை, தென்னை தண்ணீரே இல்லை, ஆனா எல்லாத்தையும் வளர்த்து காட்டியிருக்கிறாங்க. முருங்கை, கத்தரி 2 வருஷம் தான் ஆகுதுங்க, இன்னும் 2 வருஷம் முடியல தென்னை வச்சு. கிட்டத்தட்ட 15 அடி உயரம் தென்னை வளர்ந்துருக்கு. தண்ணீர் இல்லாம பயிர் வளர்க்க முடியும்னு நிரூபிச்சிருக்காங்க. தரமட்டத்துல வச்சதுங்க இந்த வாழையெல்லாம், தரமட்டத்துல வச்சது. எவ்வளவு உயரம் இது, இந்த கொம்போட நீளம் வந்து 9 அடி இருக்கு. இதுக்கு மேல எவ்வளவு நீளம்? இந்த நம்பாதவங்க யாரா இருந்தாலும் வந்து தோண்டி பாத்துக்கலாம். இந்த அறவேக்காட்டுத்தனமா முகநூல்லையும் தொலைவரிலையும் புலனத்திலையும் முகநூல்லையும் பதிவு போடக்கூடாது, சரியா? வந்து பாத்துக்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம் போகலூர்ல இருக்கு, தரமட்டத்துல வச்சது. இந்த வாழை எவ்வளவு உயரம் வளர்ந்துருக்குன்னு பாருங்க. தண்ணீரே கிடையாது, மழை பெஞ்ச தண்ணியிலேயே வளர்ந்துருக்குது. கோடையில தண்ணீர் கிடையாது. அந்த அனல் காத்துல கூட போன வருஷம் வச்ச கத்திரி எவ்வளவு காய்களோட இருக்கு பாருங்க, இன்னமும் பழங்களாவே இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, பக்கத்துல முருங்கை, அந்த பக்கம் பாருங்க. இன்னும் 2 வருஷம் முடியல அங்க தென்னை வச்சு, தண்ணீரே ஊத்தல, மூக்கு வந்ததோட வச்சதுதான். எவ்வளவு உயரம் வளர்ந்துருக்குன்னு பாருங்க. இதுதாங்க தரமட்டம், வயல் மட்டத்துல வச்சது இந்த தென்னம்பிள்ளை.
சரியா புரிஞ்சுக்கோங்க. சாதிக்கிறதுக்கு நம்பிக்கையும் அறிவும் வேணும். கண்மூடித்தனமா பொய்யுரையை சொல்லிக்கிட்டு இருந்தாலும் சாதிக்க முடியாது. தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு சாதிச்சிருக்கிறாங்க. தமிழர்கள் மேக கூட்டங்களை உருவாக்க முடியும், வெற்றிடத்தை நோக்கி காற்றை இழுக்க முடியும், காற்று வரும்போது காற்றுல தூசி வர்ற மாதிரி மேகங்களையும் இழுக்க முடியும் அப்படின்னு மூன்றாவது ஆண்டா நெல் பயிர் வைக்க போறாங்க. விரும்புகிற நண்பர்கள் கூட்டு பண்ணையை வந்து பாருங்க. இணைய விருப்பம் உள்ளவர்கள் இந்த பண்ணையில இணைஞ்சிக்கலாம். சரியா? நீங்க எங்க வேணாலும் இருக்கலாம், உங்க நிலம் இங்க விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். என்ன விதைக்கிறதோட செடி, அடுத்தது அறுக்க வந்தா போறோம். மழையிலேயே முளைக்குது, மழையிலேயே விளையுது. களை எடுக்கல, உரம் போடல, தண்ணி பாய்ச்சல, எல்லாமே வானம் தான் தண்ணி பாய்ச்சுது. வரப்புகளில் மரம்லாம் வளருது, தண்ணியே பாய்ச்சறது இல்லை. இந்த மாதிரி வேளாண்மை செய்ய முடியும்னு புரிஞ்சுக்குவாங்க விரும்புகிற நண்பர்கள். தமிழ்நாடு முழுவதும் எந்த இடத்துலையும் நீரை உருவாக்கலாம். நன்றி, வணக்கம்.